உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையில் என்ன இருக்குன்னு பாருங்க. இது வந்து brach cutter. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரான்ச் கட்டர்னா புரிஞ்சிருக்கும். நம்ம வந்து மரத்தில் உள்ள பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு. முக்கியமாக நம்ம வந்து என்ன செடி மரமாக இருந்தாலுமே சரி, இந்த செடிகள் மரங்களை எல்லாம் கவாத்து பண்ணி விட்டாச்சுன்னா நல்லா வளரும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். இது இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மரத்தை கவாத்து பண்ணுறதுக்கு. அதாவது நாங்கள் வந்து ஃபார்மில் வந்து தேக்கு மரம், mahogany அந்த மாதிரி வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி எல்லாம் பயிரிடும் போது ஒரு இருபது அடிக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு தடியா இருக்கணும். அதாவது சைட்ல கொம்புகள் எதுவும் இல்லாம நல்லா மரமா அப்படி போய் இருபது அடி போல நல்ல ஒரு தடியா கிடைச்சுன்னா நாளைக்கு வந்து இதை வந்து விற்கும் போது நமக்கு வந்து நல்ல பிரயோஜனமா இருக்கும். நல்லா நாம நினைக்கிற அமௌண்ட் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, சைட்ல வந்து கொம்புகள் எல்லாம் வரும்போது அதை வந்து கவாத்து பண்ணணும். அதை வந்து கட் பண்ணி, கவாத்துனா வேற எதுவும் கிடையாது, அந்த கொம்புகளை எல்லாம் வந்து கட் பண்ணி விடணும். அதே நேரம் கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாகவும் கட் பண்ணணும். அதனால வந்து மரத்துக்கு காயம் வந்துடக்கூடாது. இப்ப சின்ன மரமா இருக்கிற பட்சத்துல அஞ்சு அடி பத்து அடி அப்படியெல்லாம் இருக்கும்போது நாம வந்து கத்தி ஆ கத்தி வெட்டோத்தி அதை மாதிரி கத்தி நம்ம வீட்டுல இருக்கிற டூல்ஸ் வச்சே வெட்டிடலாம். ஆனா வந்து இருபது முப்பது அடி வளர்ந்து போகும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஏணி வச்சு ஏறி வெட்டுறதுக்குமே மரம் வந்து பலமா இருக்காது. அந்த அளவு வந்து பலம் தராது ஏணி வச்சு வெட்டுற மாதிரி. நின்றுட்டு தான் வெட்டணும், ஏதாவது தோட்டம் ஏதாவது வச்சு வெட்டணும். அதே நேரம் வந்து மரத்துக்கு பாதிப்பு வராமலும் வெட்டணும். அப்படி நாங்கள் வந்து ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு வாங்கின ப்ராடக்ட் தான் இந்த brach cutter. இது நாங்கள் வந்து ஒரு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் இன்னைக்கு. வாங்க இது எப்படி கட் பண்ணும், இதெல்லாம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மரத்துல மேலே உள்ள கொம்புகள் எல்லாம் வெட்டுறதுக்காக தான் இந்த சாதனம் வாங்கினேன். ஆனால் வந்து கட்டையாக தான் இருக்கு, எப்படி வெட்ட முடியும்னு யோசிப்பீங்க. நாம நாங்கள் இது ஆன்லைன்ல தான் வாங்கியிருக்கோம். வாங்கும்போது இவ்வளோதான் கிடைக்கும். நாம வந்து ஹைட்டுக்கு ஏற்றவாறு வேற வந்து பெரிய கம்பு இல்லைன்னா தோட்ட சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த brach cutter எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா, இதுல ஒரு ஹூக் இருக்கு பார்த்தீங்களா. இந்த ஹூக்குள்ளாடி தான் நம்ம வந்து கீழே வந்துட்டு வெட்டும் போது நான் எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு குச்சி வச்சு காமிக்கிறேன். இதை வந்து இப்போ நாங்கள் இதுக்கு இந்த கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ண ஒரு பீஸ் தான். இந்த கொம்பு இந்த மாதிரி இந்த ஹூக்குள்ளாடி மாற்றணும். மாத்திட்டு சைட்ல ஒரு கயர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, தெரியுதா? இந்த கயரை இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே கட் ஆயிரும். பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா கட் ஆயிருக்குன்னு பாருங்க. முக்கியமா இதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷார்ப் சைடு எங்க இருக்குது வந்து கீழே இருக்கு. கீழே அந்த மேல போய் தான் கட் பண்ணுது. இந்த மாதிரி கட் பண்றதுல என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா, மரத்துக்கு பெருசா பாதிப்பு வராது. சூப்பரா ஒரு நம்ம வந்து நம்ம கட்டிங் போர்ட்ல எல்லாம் ஒரு கத்தி வச்சு எப்படி கட் பண்ணா பீஸா வரும் அந்த மாதிரி வந்துடும். இது வந்து இந்த கவாத்து பண்றதுல ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம கீழே வச்சுட்டு ஒரு கத்தி இல்லைன்னா தோட்ட வச்சு இப்படி இழுத்தோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்படி இழுக்கும் போது பாதி வேற வந்து வரும்போது கொஞ்சம் கட் ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து வெயிட்னால அது வந்து அப்படியே ஒடிஞ்சு விழுந்து ஸ்மூத்தா கட் ஆகாது, அப்படியே தோல் அப்படியே உறிஞ்சிட்டு வரும். ஆனா இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து நல்லா ஸ்மூத்தா கட் ஆகுது. நல்லா இருக்கு இந்த ப்ராடக்ட். எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த brach cutter.
நான் சொன்னேன் பாத்தீங்களா, இவ்வளவுதான் வரும். ஆன்லைன்ல நம்ம வாங்கினாப்ப எங்களுக்கு இல்ல, மார்க்கெட்ல நீங்க பக்கத்துல உள்ள ஸ்டோர்ஸ்ல எல்லாம் வாங்குறீங்கன்னா கூட வாங்குறீங்கன்னா கூட இவ்வளவு தான் கிடைக்கும். அதுக்கப்புறமா நாங்க இந்த மாதிரி ஒரு பைப் வச்சிருக்கோம் ஹைட்டுக்கு. ஏன்னா வந்து நல்லா ஹைட்டான மரங்கள் தானே வெட்ட போறோம் பாத்தீங்களா, பைப் வச்சிருக்கோம். இப்போ வந்து மரத்துல ஒரு கொம்பை பார்க்கலாம். கொம்புல வந்து இந்த ஹூக்கு வர போர்ஷனை மாத்தலாம். பாத்தீங்களா, மாத்தியாச்சு. இந்த கொம்புமே கொஞ்சம் அந்த ஹூக்கோட சைஸுக்கு இருக்கு. நான் கட் பண்றேன். இந்த கயரை பிடிச்சு அப்படியே இழுக்கணும். இழுக்கும் போது பாத்தீங்கன்னா தெரியும் பெருசு எவ்வளவு சூப்பரா கட் ஆச்சு பாத்தீங்களா. இந்த சைஸை பாருங்க, நான் காமிக்கிறேன். ஹூக்கோட சைஸும் மொத்தம் எவ்வளவு தான் இருக்கு, இந்த கம்போட சைஸும் எவ்வளவு இருக்கு. வேற எந்த பாதிப்புமே இல்லாம சூப்பரா, அதாவது மரத்துக்கு வந்து கேடு இல்ல, கொம்பு வந்து நல்லா கட் ஆயாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து கொம்புகளை கட் பண்ணி விடும்போது இந்த தடி வந்து கொஞ்சம் நல்லா வந்து பருக்கும்னு சொல்லுவாங்க. சரியா? மேல இந்த மாதிரி நிக்கி நாங்க பாத்தீங்கன்னா இந்த தேக்கு மரம், mahogany மரங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த ப்ராடக்ட் இந்த இந்த பிரான்ச் கட்டர் வச்சுதான் கவாத்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அந்த விவசாய நிலங்கள்ல வந்து மரப்பயிர் போட்டிருப்பாங்க. மரப்பயிரெல்லாம் போடும்போது நான் சொன்னேனே எல்லாத்துக்குமே கவாத்து பண்றது ரொம்ப முக்கியம். நம்ம முல்லை செடியில இருந்து ரோஜா செடியில இருந்து செம்பருத்தி எல்லாமே நம்ம இந்த மாதிரி கவாத்தெல்லாம் பண்ணி விட்டாச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல குரோத் நாமளே பார்த்துருப்போம். அந்த மாதிரி எல்லாம் வந்து இதை இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும்னு யோ பார்த்துட்டு இருக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க இது வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ற ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பக்கத்துல உள்ள, நாங்கள் இது ஆன்லைன்ல தான் வாங்கினோம். நீங்க வந்து பக்கத்துல உள்ள அக்ரிகல்ச்சரல் ஸ்டோர்ஸ்ல எல்லாம் விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரியான இது ப்ராடக்ட் இருக்கு, பிரான்ச் கட்டர் இருக்குன்னா தைரியமா வாங்கிக்கலாம். நல்லா கவனமா ஹேண்டில் பண்ணணும். இது பாத்தீங்கன்னா சீக்கிரம் நாசம் ஆகுமா அப்படியெல்லாம் இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இது பீஸ் எல்லாம் வந்து நல்லா திக்கா கொடுத்துருக்காங்க, நல்லா பலமா இருக்கு, சீக்கிரம் எல்லாம் நாசம் ஆகாது. ஸ்க்ரூஸும் சரி, இந்த செட்டப் எல்லாமே இன்னும் நல்லா வெயிட்டா இருக்கு. ஆக்சுவலி என்ன பொறுத்தவரை இப்படி கட் பண்ணும்போது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண கஷ்டமா தான் இருக்கு. பட் ஜென்ஸ் எல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிப்பாங்க. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல நாங்க இது வாங்கினப்பவே இதுல வந்து பெருசா ஒரு வால் அந்த மாதிரி ஒண்ணு கிடைச்சது. வால் அட்டாச் பண்ணலாம், இதுல வந்து அட்டாச் பண்ணலாம். அது எங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் கிடையாது, அதனால நாங்க ரொம்ப யூஸ் பண்ணல. அதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்த வால் எல்லாம் வச்சு இப்படி கட் பண்றோம்னா, இப்போ ஜென்ரலா வந்து நானும் வீடியோஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். சில வந்து நர்சரிஸ் எல்லாம் வச்சிருக்கவங்க அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க, ஐ மீன் அதை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க, அந்த கவாத்தெல்லாம் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது எங்களை பொறுத்த அளவுல அது வந்து நல்ல ப்ராடக்ட் கிடையாது. ஏன்னா நாம இந்த மாதிரி கீழே வந்துட்டு இழுக்கும் போது ஒரு பாதி போர்ஷன் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு வெயிட்டான குச்சின்னு கூட வச்சுக்கோங்களேன், பாதி போர்ஷன் வந்த உடனேயே இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹூக்குக்குள்ளாரே மாட்டி இருக்கு இந்த குச்சி. பட் நம்ம அந்த வால் வச்சு இது பண்ணும்போது பாதி வந்த உடனே அதை ஒடிஞ்சு விழுந்துரும். ஒடிஞ்சு விழும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இங்க பாருங்க, இப்படி வந்து தோல் கூட உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் வரும்போது மரத்துக்கு வந்து காயம் வரும். இந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது மரத்துக்குமே காயம் வராம பாத்துக்கணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து வெயிட் இருக்க பட்சத்துல நாம இப்படியே கட் பண்ணிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் தப்புனா கூட இந்த மரத்துல அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல ஷார்ப்பான வாழை இருந்ததுன்னா அது போய் மரத்துல அடிக்கும். அப் அதுலயே கேடு வர்றதுக்கு பாதிப்பு இருக்கு. பட் இந்த ப்ராடக்ட் வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் இல்லை. இதுக்கு ஹூக்குள்ளாரி மாத்தியாச்சு மாத்தியாச்சுன்னா வந்து கீழே கீழே முக்கியமா பாத்தீங்கன்னா பிளேடு கீழே இருக்கு, தெரியுதா? பிளேடு வந்து கீழே இருக்கு, கீழாந்து தான் போய் வந்து கட் பண்ணுது. இன்னொன்னு வந்து இது நான் ஏன் சஜஸ்ட் பண்றேன்னா, மரத்துக்கு கவாத்து பண்றதுக்கு, மர கொம்புகள் எல்லாம் வெட்டுறதுக்கு இது வந்து பிரான்ச் கட்டர் ரொம்ப யூஸ் ஆகும். இது இது அது மட்டும்தான் யூஸ் ஆகுமான்னு கேட்டா இல்ல. நாம இப்ப தோட்டத்துல சக்கை மரம், பலாப்பழம், மாங்காய் அப்படியெல்லாம் நட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு இது இல்ல தோட்டம் மாதிரி ஹூக் வச்சு நம்ம இழுத்து போடுறதுக்கு, அந்த பழங்கள் காய்கள் எல்லாம் பறிக்கிறதுக்கு, பப்பாயா இருக்கட்டும் சக்கையா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறிக்கிறது கூட இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரியான மக்கள் கூட இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட், அதாவது மரத்துக்கு கவாத்து பண்ணணும் இல்ல காயெல்லாம் பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா நான் வந்து கண்டிப்பா இந்த ப்ராடக்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். இந்த மாதிரியான பிரான்ச் கட்டர் எங்களுக்கும் மரங்கள் எல்லாம் இருக்கு, கவாத்து பண்ணணும், கட் பண்ண முடியல அப்படின்னு தேடிட்டு இருக்கிறவங்க இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இது என்னன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற அக்ரிகல்ச்சரல் ஸ்டோர்ஸ்ல இப்போ இதை இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா. ஆக்சுவலி இதே செட்டப்ல இல்லைனாலும் இந்த மாதிரியான திங்ஸ் இருக்கிற கடைகள்லாம் போய் பாருங்க. இந்த மாதிரி முக்கியமா இந்த மாதிரி ஹூக் இருக்கிற மாதிரி இருக்குன்னா தாராளமா வாங்கிக்கோங்க. நான் வந்து கண்டிப்பா இதை இந்த நல்ல ப்ராடக்ட்னு தான் சொல்லுவேன். இல்லைன்னா வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இது கிடைக்கல. நாங்க இது சொன்னேன் இல்லையா, ஆன்லைன்ல தான் வாங்கினோம். பக்கத்துல நிறைய கடைகள்ல எல்லாம் விசாரிச்சோம், கிடைக்கல. இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் பண்ற இந்த மெக்கானிக்கல் இந்த மாதிரி எல்லாம் பண்ற மக்கள் இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரி செட்டப்ல பண்ணி சேல் பண்ணீங்கன்னா வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் பண்ற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த இது வந்து நாங்க வந்து ஒன் இயரா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு காமிச்ச மாதிரி முடிஞ்ச அளவு இந்த ஹூக்குக்குள்ளாடி எவ்வளோ பெரிய கொம்பு மாத்துமோ அந்த அளவு உள்ள கொம்பை வர வந்து நாங்க வந்து இது வந்து mahogany மரத்தை காமிச்சேன். தேக்கு மரத்துல இந்த மாதிரி கொம்புகள் எல்லாம் வெட்டிட்டு இருக்கோம். முக்கியமா ஆஹ் இது வந்து நல்லா நல்லா இருக்குது. இது வந்து எந்த நாசம் ஆகவுமே இல்லை. இது ஒரு நல்ல ப்ராடக்ட். இது வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.